Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயோட வாழ்க்கை வரலாறு பற்றின எட்டாவது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யுத்தத்திற்கு பிறகு தேவன் மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததையும் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின எல்லா காரியங்களையும் மீதியானில் ஆசாரியனாய் இருந்த மோசேயின் மாமனார் எத்திரோ கேள்விப்படுறாங்க. இவர் கேள்விப்பட்ட உடனே மோசேயின் மாமனார் எத்திரோ என்ன பண்ணார்னா, மோசேயின் மனைவியான சிப்போராளையும் மோசேயின் இரண்டு குமாரர்களான கெர்சோம் எலியேசர் இருவரையும் கூட்டிக் கொண்டு மோசே இருக்கும் இடத்திற்கு போவதற்காக பிரயாணப்பட்டான். இவர்கள் வனாந்தரத்திற்கு வந்ததும் தாங்கள் வந்திருக்கும் செய்தியை மோசேக்கு சொல்லி அனுப்பினான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட மோசே தன் மாமனாருக்கு எதிர்கொண்டு போய் அவனை கண்டு வணங்கி ஒருவரை ஒருவர் சுக செய்தியை விசாரித்துக் கொண்டு கூடாரத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். வரும் வழியில மோசே தன் மாமனார் கிட்ட கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களால பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும் தங்களுக்கு நேரிட்ட வருத்தத்தையும் அதிலிருந்து கர்த்தர் விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனாருக்கு விவரித்து சொன்னான். இதை கேட்ட எத்திரோ கர்த்தருக்கு சோஸ்திரம் செலுத்தி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலியையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினான். ஆரோனும் இஸ்ரவேல் மூப்பர் அனைவரும் வந்து மோசேயின் மாமனுடனே தேவ சமூகத்தில் போஜனம் பண்ணினார்கள். மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தான். ஜனங்கள் எல்லாரும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் மோசேயின் முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். ஜனங்கள் எல்லாருக்கும் மோசே செய்த எல்லாவற்றையும் மோசேயின் மாமனார் பார்த்துட்டு மோசே கிட்ட போய், நீங்க இப்ப இந்த ஜனங்களுக்கு செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்க ஒத்தையிலே உட்கார்ந்திருக்கவும் ஜனங்கள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்க முன்னாடி இப்படி நிக்க வேண்டியதும் என்னன்னு கேட்டான். அதற்கு மோசே தன் மாமனார் கிட்ட, ஜனங்கள் எல்லாரும் தேவனிடத்தில் விசாரிப்பதற்காக என்கிட்ட வராங்க. அவங்களுக்கு எந்த ஒரு காரியமானாலும் என்கிட்ட வருவாங்க. நான் அவங்களுக்குள்ள வழக்கை தீர்த்து தேவ கட்டளைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் தெரிவிக்கிறேன்னு சொன்னான். அதற்கு அவன் மாமனார், நீர் செய்கிற இந்த காரியம் நல்லதல்ல. இப்படியெல்லாம் பண்ணா நீங்களும் உங்க கூட இருக்கிற ஜனங்களும் தோய்ந்து போவீங்க. இது உங்களுக்கு ரொம்ப பாரமான ஒரு காரியம். இதெல்லாம் நீங்க ஒருவராய் செய்யக்கூடாத காரியம். இப்ப நான் சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். தேவனும் உங்க கூட இருப்பார். சோ நீங்க தேவ சந்நிதியில் ஜனங்களுக்காக இருங்க. விசேஷித்தவர்களை மட்டும் தேவனிடத்துல கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தேர்ந்தெடுத்து அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதியாகவும் நூறு பேருக்கு அதிபதியாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதியாகவும் பத்து பேருக்கு அதிபதியாகவும் ஏற்படுத்துங்க. அவர்கள் எப்பொழுதும் ஜனங்களை நியாயம் விசாரிப்பாங்க. பெரிய காரியங்கள் எல்லாவற்றையும் உங்ககிட்ட கொண்டுட்டு வரட்டும். சின்ன சின்ன காரியங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்குள்ளே தீர்க்கட்டும். இப்படி அவங்களும் உம்மோடு கூட இந்த பாரத்தை சுமந்தால் உமக்கும் லேசா இருக்கும். இப்படி நீங்க செய்தால் உங்களாலையும் தாங்கக்கூடும், இந்த ஜனங்களும் அவங்கவுங்க போற இடத்திற்கு பத்திரமாயும் போய் சேரலாம் என்று சொன்னான். மோசேயும் தன் மாமனார் சொல்லை கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். மோசே இஸ்ரவேல் ஜனங்களில் திறமையுள்ள மனிதரை தெரிந்தெடுத்து அவர்களை ஆயிரம் பேருக்கும் நூறு பேருக்கும் ஐம்பது பேருக்கும் பத்து பேருக்கும் அதிபதிகளாக ஜனங்கள் மேல் தலைவராக்கினான். அவர்கள் எப்பொழுதும் ஜனங்களை நியாயம் விசாரித்தார்கள். ரொம்ப வருத்தமான தீர்க்க முடியாத காரியங்களை மட்டும் மோசே கிட்ட கொண்டு வந்தாங்க. சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் தாங்களே தீர்த்தார்கள். அதன் பின்பு மோசேயும் தன் மாமனார் எத்திரோவை அனுப்பிவிட்டான். அவனும் திரும்ப தன் தேசத்துக்கு போய்விட்டான். ஆமேன். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமேன்.